சீமான் விஜயலட்சுமி வழக்கு இன்று நடந்தது என்ன எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். விஜயலட்சுமி அவர்களிடம் வந்து நறுக்குன்னு சில கேள்விகளும் கேட்டிருக்காங்க. சீமான் மீது போடப்பட்ட வழக்கு ஒரு தூண்டுதலின் பேரில் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்ந்து அங்கே அமர்வில் இருந்தவர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. சரி, இப்போ என்ன நடந்ததுங்கிறத தெளிவாக பார்ப்போம். திருமணம் செய்து கொள்வதாக கூறி என்னை ஏமாற்றி விட்டார் அப்படின்னு நடிகை விஜயலட்சுமி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வளசரவாக்கம் போலீஸில் புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த புகாரோட அடிப்படையில் தான் தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் தேதி ஆண்டு அவர்கள் அளித்த அந்த புகாரை பன்னிரெண்டாம் ஆண்டிலே திரும்ப பெற்றுட்டாங்க விஜயலட்சுமி அவர்கள். அப்போ அது முடிந்த நிலையில் தற்போது மீண்டும் விசாரணைக்கு எடுத்துப்படுக்க சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குங்கிறது கடந்த முறைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கை ரத்து செய்வது தொடர்பான விளக்கம் பெறுவதற்காக நடிகை விஜயலட்சுமி நேரில் ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன் பிறகு வழக்கு பட்டியலிடப்படவில்லை. இந்த நிலையில் இந்த வழக்குங்கிறது ஜி கே இளந்திரையன் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போ சீமான் தரப்பில் இருந்த மூத்த வழக்கறிஞர் ஐயா ஜான் சத்யன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினோரு அப்போவே வாபஸ் வாங்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாரோட தூண்டுதல் பேரில் தான் அவங்க மறுபடியும் இந்த புகாரை கொடுத்துருக்காங்க. அதனால் இதை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக இருந்தவர் வந்து பதிவு செய்கிறாங்க. காவல்துறை சார்பாக ஆஜரான முகிலன் அப்படிங்கிற அந்த நபர் இந்த வழக்கில் பாலியல் வன்கொடுமை வழக்கு என்றும் ஏற்கனவே குறித்து வி விஜயலட்சுமி வந்து வாக்குமூலமும் அளித்திருக்காங்க. அதை வந்து கவரில் அவங்க வந்து எங்களுக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. காவல்துறையிடம் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்கணும்னு அவங்களாம் வந்து கேட்டு இருக்காங்க. அப்படின்றதால ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் வந்து இருவருக்கும் தொடர்பு இருந்ததாகவும் பதினொன்றாம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த விவகாரம் வெளிவந்ததாகவும் அவங்க வாதிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு முதல் மதுரை கோவிலில் இருவரும் வந்து மாலை மாற்றிக்கொண்டு அப்போ முதல் முறை பல முறை வந்து விஜயலட்சுமியுடன் சீமானோட ஒரு தொடர்பில் இருந்திருக்காரு. திருமணம் செய்து கொள்வதாக பொய் வாக்குறுதி கொடுத்ததால தான் ரெண்டு முறை சீமானுக்கு எதிரான புகாரை விஜயலட்சுமி வாபஸ் பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் தெரிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் வாதிட்டாங்க. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதி கூறியது என்ன அப்படின்னா, எதற்காக அந்த வழக்கை திரும்ப பெற்றார் அப்படிங்கிறது தெரியணும். வழக்கை திரும்ப பெறுவதாக புகார் தான் கூறினா கூட காவல்துறை ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருந்தார். சர்வசாதாரணமாக இந்த வழக்கை வந்து பார்த்திங்கன்னா முடித்துவிட முடியாது. சீமான் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் விஜயலட்சுமி தொடர்ந்த இந்த வழக்கை பனிரெண்டு வாரங்களுக்குள் இறுதி விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இப்போ உத்தரவு கொடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.